வணக்கம், இது tamil dialogue 2.0. இந்த வார சேவிங் ஆர்டர் வந்து நேத்தே லீக் ஆயிடுச்சு. இப்போ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கோவமா பதிவுகளை போட்டிருந்தாங்க, என்னங்க விஜேஎஸ் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. விஜேஎஸ் சம்பவம் தான் பண்ணியிருக்கிறாரு. அது என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த ஆர்டரை பார்த்துருவோம். இங்கே ஃபர்ஸ்ட் சேவா வந்து அருணை சேவ் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பவித்ரா, மூணாவது சௌந்தர்யா, நாலாவது அன்ஷிதா, அஞ்சாவது ரயான், ஆறாவது ஜாக்லின், கடைசி ரெண்டு பேர் வந்து ஹாட் சீட்டு யார், தர்ஷிகா, விஷாலு. ஸோ இப்போ சம்பவத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இப்போ கமல் சார் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, அந்த வீக்கில் நடந்த பெரிய பிரச்சனையை எடுத்து அனலைஸ் பண்ணுவார், எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க ஓட்டிங்கில் எந்த பொசிஷனில் இருந்தாலும் அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுவார். இதுதான் கமல் சாருடைய பேட்டர்ன். பட் விஜேஎஸ் வந்து டோட்டலாக அதை மாற்றி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறாரு, அதே போல் சரி தப்பாக பேசுகிறாரு, தப்பு சைடை வந்து ஹெவியாக அடிக்கிறாரு. யாரை ஹெவியாக அடிக்கிறாரோ அவங்கள தான் இவர் வந்து சேவ் பண்ணுறாரு. அப்படி போன வாரமும் பார்த்தோம்ல, டெவில் டாஸ்க்கு, ஏஞ்சல் டெவில் டாஸ்க்கை வந்து ஸ்பாயில் பண்ண ஜாக்லின் சௌந்தர்யாவை செமையாக போட்டு வெளுத்து விட்டாரு. கோவா கேங்கை வச்சு செஞ்சார். ஆனால் சேவ் பண்ணது அவங்க ரெண்டு பேரை தானே ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணாரு. ஸோ அதே போல தான் இந்த வாரம் ஹெவியாக அடித்தது வந்து அருணை. ஸோ அதனால அருணை வந்து சேவ் பண்ணியிருக்கிறாரு. இவ்வளோதான். இதுக்குள்ள இன்னொரு சம்பவம் இருக்கு. நீங்க நினச்சி பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு 2 வாரம் முன்னாடி ஃபர்ஸ்ட் விஷாலை சேவ் பண்ணாரு. அப்பவும் விஷாலுக்கு வந்து வார்னிங் கொடுத்தாரு, அப்போ விஷால் பண்ண தப்புக்கு. அப்புறம் விஷாலை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிட்டு ரெண்டாவது அருண், மூணாவது முத்து, இந்த ஆர்டரில் தான் சேவ் பண்ணாரு. அப்போ அந்த எபிசோட் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா அந்த டப்பா போயிட்டு அங்கே போய் சொல்லியிருப்பாரு ரஞ்சித் கிட்ட, இப்போ டாப்ல வந்து சேவ் ஆனது வந்து சந்தோஷமா இருக்கு, ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு அப்படின்லாம் மக்கள் சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் இவர் நினச்சிக்கிட்டு உளறிட்டு இருந்தாரு. அது ஒரிஜினல் ஆர்டர் கிடையாது. அந்த சந்தோஷம் உள்ள வந்ததுனால தான் அந்த கான்ஃபிடென்ட் ரொம்ப தூரம் போயிட்டு மேலே ஏறிட்டு அதுக்கப்புறமா தான் கடைசி 2 வாரமா பார்த்தீங்கன்னா அவரு முடிஞ்சா ஜெயிலில் போடுங்கடா, யாரா போடுறீங்க நான் பார்க்குறேன்டா, நான் விட மாட்டேன்டா அப்படின்லாம் சம்மந்தமே இல்லாமல் மஞ்சரியை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்லாம் கத்திக்கிட்டு இருந்தார்ல, பஞ்ச் டைலாக்லாம் பேசிட்டு இருந்தாரு, உளறிட்டு இருந்தார்ல. இப்போ அந்த கான்ஃபிடென்ட்ல தான் இந்த வாரமும் பண்ணுது. இங்கே முத்துக்கிட்ட வந்துட்டு வெறும் மவுத் பீஸு அப்படின்னது, நான் we are not beggars அப்படின்லாம் சம்மந்தம் இல்லாமல் சொல்லிட்டு இருந்தது, டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்கன்னுது, அங்கே போய் அழுது ஒரு சீனை போட்டுது. இது எல்லாமே எதனால மக்கள் வந்து டாப்ல சேவ் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான். இதெல்லாம் பண்ணா முதல்ல சேவ் ஆயிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் இப்போ அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்குறாங்க. இப்போ அருண் இதை எப்படி புரிஞ்சுப்பாரு? நம்மளை வந்து அவர் இதுதான் ஸ்கிரிப்டாவே பண்ணா அப்படி ஒட்டுமொத்த வீடும் எதிர்க்கல இவரை, இவரு போய் ஒட்டுமொத்த வீட்டையும் எதிர்க்கிற மாதிரி எல்லாரையும் கேவலமா பேசிட்டு இருந்தாரு. தொழிலாளியா இருந்து மேனேஜரா போகும்போது கூட என்ன பேசினாரு, கோமாளித்தனம், கோடைத்தனம் இப்படியெல்லாம் வார்த்தையை விட்டுட்டு நேற்று வந்து விஜேஎஸ் கிட்ட ஜெஃப்ரி பாஸ் பத்தி சொல்லும் போது என்ன சொன்னாரு, மாத்தி உருட்டும் போது, சார் எல்லாரும் சேர்ந்து என்னை அட்டாக் பண்ணி என்னை தூக்கி அந்த பக்கம் போட்டாங்க சார், அதனால மெஜாரிட்டியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒன்று ப்ளே பண்ணேன் சார் அப்படின்லாம் சொன்னார் இல்லை. ஸோ அவர் திட்டமிட்டு தான் அதை பண்ண. அப்படி என்னய்யா ஒருத்தன் கூட நியாயம் கேட்க மாட்டேறீங்க, எல்லாரும் அந்த பக்கம் பேசுறீங்க, தீபக் பக்கம் ஒருத்தர் கூடுவாயா இது தெரியல அப்படின்லாம் ஒட்டுமொத்த வீடே என்னை எதிர்க்குது பாருங்கன்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்து அழுது ட்ராமாலாம் பண்ணிட்டு இருந்தார்ல, கேமரா இங்கே பாக்குதா, ஆ ஓகே அப்படின்லாம். ஸோ இப்போ அவர் என்ன நினைப்பாரு, ஒட்டுமொத்த வீடும் எதிர்த்தா ஆரி மைண்டுக்கு போயிடுவோம், ஆரி அவர் மைண்டில் வந்துடுவார், அந்த சீசன் போயிடுவார் இவர். ஸோ எதிர்த்தா வெளியில சப்போர்ட் அதிகமாகும். அப்போ அதே போல தான் எல்லாரும் என்னை எதிர்க்கிற மாதிரி நான் ஒரு செட்டப் பண்ணேன். விஜேஎஸ் வந்து பொல பொலன்னு புலந்தாரு, அடிச்சாரு, ஆனால் ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இது தப்பா இருந்தாலும் மக்கள்கிட்ட எனக்கு சப்போர்ட் ஏறிக்கு, மக்கள் என்ன முதல்ல சேவ் பண்ணிருக்கிறாங்க, அப்ப நான் டைட்டில் ஜெயிக்க போறேன், ஹார்லி குயின் நான் வந்து டைட்டிலோட சீக்கிரமா வர்றேன்னு சொன்னல, அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹெவியா நம்புவார்ல. அப்ப என்ன பண்ணுவாரு, இந்த வாரமும் போயிட்டு ஒட்டுமொத்த வீட்டையும் தனக்கு எதிராக வந்து நிப்பாட்டுறதுக்கு எல்லாரையுமே போயிட்டு சொரிஞ்சு விடுவாரு. இதே கேமை தான் இன்னும் ஹெவியா பண்ணுவாரு. விஜய் அடிச்சா என்ன பண்ணுவார், திரும்ப அடுத்து என்ன பண்ணுவார் நமக்கு தான் தெரியுமே. வெளியே வந்துட்டு ஆரி வந்து அங்க வானத்தை பார்த்து கத்துவார்ல, அதை காப்பி அடிச்சாரு அசீம். இப்ப அது ரெண்டுத்தையும் காப்பி அடிச்சு இந்த டப்பா அடுத்த வாரம் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. போயிட்டு எபிசோடு முடிஞ்சது வானத்தை பார்த்து கத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்கிரிப்ட் கரெக்டா இந்த ஏ ரூட்ல போவா, உன்னை ஹெவியா வச்சு செய்ய போறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஹீரோவா நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் கோமாளித்தனம் பண்ண போறாரு. கோமாளியை போட்டு அடி அடின்னு அடிச்சு டப்பாவை உடைக்க போறாங்க. பிளான் பண்ணிட்டாங்க, பெருசா ஆப்பு வச்சுட்டாங்க. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிருக்கிறாங்க. இனி எத்தனை அர்ச்சனை பண்ணியும் இவரை எந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற அந்த நிலைக்கு தள்ளி விட்டாங்க. ஸோ டப்பாக்கு பெரிய ஆப்பை வச்சிருக்கிறாங்க, அதுதான் நடந்திருக்கு. அதனால வந்து இதுல விஜேஎஸ் விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. விஜேஎஸ் சரியா சம்பவம் பண்ணி விட்டுருக்கிறாரு, இன்னும் பெருசா கான்ஃபிடென்ட்டை ஏற்றி விட்டுருக்கிறாரு டப்பாக்கு. ஸோ டப்பாவின் அலப்பறைகள் சம்பவங்கள் இன்னும் ஹெவியா தொடரும். அது வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு டாஸ்க் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அது என்ன டாஸ்க்னு சொல்லிட்டு அப்புறமா பேசுவோம். ஸோ இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.